ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். கபிலன் தான் மாப்பிள்ளை அப்படின்னு அயலிக்கு வந்து உண்மை தெரிஞ்சிருது. உண்மை தெரிஞ்சதுமே அயலி வந்து எல்லாத்துக்கிட்டேயும் இந்த உண்மையை சொல்லியிருந்தாங்க. கபிலன் யார், அவன் எவ்வளோ மோசமானவன், அதனால இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு அயலி சொல்லிடவும், இதனால இந்திராணியை அடுத்தது என்னதான் முடிவெடுக்க போகிறாங்க, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அயலி வந்து நகையோட எடுத்துகிட்டு வந்துருந்தாங்க. அப்போ நகையை பார்த்ததுமே எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், அப்போ வந்து உடனே பார்த்தோம்னா அவங்க கபிலனோட அம்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமாம் நகையை மட்டும் உனக்கு மட்டும் எப்படி கரெக்டான நேரத்தில் கிடச்சிது, அதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா கூட இந்த அளவுக்கு அவங்க கண்டுபிடிச்சு கொடுத்துருக்க மாட்டாங்க, ஆனால் நீ மட்டும் கரெக்டாக கொண்டு வந்துட்டேன்னா அப்போ இந்த நகையை நீ தான் எடுத்து வச்சிருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னங்க நீங்கள் என்னையே சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறீங்க, நகையை கண்டுபிடிக்கிறதுக்காக நான் என்னன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன் ஒருத்தர்கிட்ட, அவர் தான் கண்டுபிடிச்சு கொடுத்தாரு அப்படிங்கவும், அப்படியா அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிச்சு கொடுத்த ஆள் யாருன்னு நானும் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லவும், உடனே அயலி வந்து பதட்டமாயிருந்தாங்க. ஐயோ இந்த நகையை நம்ம தான் கண்டுபிடிச்சோம்னு சொன்னாக்கி அப்போ நம்ம வந்து யாருன்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிரும், இப்போ என்ன பண்றதுக்கு, இவங்க இந்த மாதிரிக்கெல்லாம் கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, நகையை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டோம்னா அதோட அதாவது ரித்தியாவோட கல்யாணம் நடக்கும்னு சொல்லி நினைச்சோம், ஆனா இவங்க என்னன்னா நம்மளையே சந்தேகப்பட ஆரம்பிச்சுட்டாங்களே, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அயலி வந்து ரொம்பவே இக்கட்டான ஒரு நிலைமையில இருக்கவும், அப்போ சிவா வந்து அயலியா பழக்கம் போல அவங்க காப்பாத்திருந்தாங்க. இவர் தான் கண்டுபிடிச்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிகாரியை கூட்டிட்டு வரவும், அவரை பார்த்ததுமே இவர் தான் கண்டுபிடிச்சு கொடுத்தாரா, நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே இவர் தான் கண்டுபிடிச்சு கொடுத்தாரு அப்படிங்கவும், அப்போ அவரும் ரொம்ப சூப்பராகவே நடிச்சிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு என்னம்மா என்னை பற்றி சந்தேகம் இருக்குது, நான் தான் அந்த நகையை கண்டுபிடிச்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ வந்து பார்த்தோம்னா கபிலனோட அப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன தேவநாயகி உனக்கு தான் நகை கிடைச்சிருச்சுல, அந்த நகைக்காக தானே கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொல்லிட்டு இருந்தேன், அப்புறமா என்ன உனக்கு நகை தான் கிடைச்சி போச்சுதுல, இன்னும் இந்த கல்யாணத்தை நடத்த வேண்டியது என்ன, அது இல்லாமல் நீ எதுக்காக இவங்களே வந்து குறுக்கு விசாரணை பண்ணிட்டு இருக்கிற, நீ என்னமோ பெரிய அதிகாரி மாதிரிக்கு ஆக வேண்டிய வேலையை பாருங்க, என்ன இந்திராணி நான் சொல்றது கரெக்டு தானா, அதான் நகை கிடைச்சி போச்சுதுல, எப்படியோ அயலி வந்து நகையை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டா, அதுக்கப்புறமா எதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து தேவையில்லாம வார்த்தைகளை பேசிட்டு இருக்கிறீங்க, கல்யாணத்துக்கு வர முகூர்த்த நேரத்துக்கு வர டைம் ஆகிட்டே போகுது, ஏற்கனவே 10 மணி கல்யாணத்தை 12 மணிக்கு நம்ம தள்ளி வச்சாச்சு, இன்னும் வந்து லேட் ஆகிட்டு இருக்காதீங்க, எல்லாரும் போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்க அப்படிங்கவும், இது கேட்டதுமே உடனே இந்திராணியும் ஆமா சித்தி அதான் நகை கிடைச்சி போச்சுல, நீங்கள் வந்து அவனை மாப்பிள்ளையை போய் கிளம்ப சொல்லுங்க அப்படிங்கும்போது உடனே தேவநாயகியும் சரின்னு சொல்லிட்டு நகையை எடுத்துட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த நகையை அவகிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ரித்திகாவிட்ட கொடுக்குறாங்க நகையை. அப்போ ரித்திகா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க, எப்படியோ என் கல்யாணம் நின்று போயிருமோன்னு சொல்லிட்டு பயந்துட்டே இருந்தேன், ஆனால் வந்து கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து உடனே ஜமுனா வந்து இந்திராணிட்ட சொல்றாங்க, இந்திராணி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, நான் ஏதோ பயந்துட்டே இருந்தேன், என் பொண்ணோட கல்யாணம் நடக்குமோ நடக்காதுன்னு சொல்லிட்டு பயந்துட்டே இருந்தேன், நல்ல வேலையெல்லாம் நல்லபடியாக நடந்து போச்சு அப்படிங்கவும், அப்போ இந்திராணி வந்து சொல்றாங்க, நீங்க வந்து எனக்கு thanks சொல்றாங்க, நீங்க thanks சொல்லணும்னா அதுக்கு அயலிக்கு தான் சொல்லணும், அயலியால தான் இந்த கல்யாணமே நடக்க போகுது, அவங்க மட்டும் கரெக்டான நேரத்தில் நகையை கொண்டுட்டு வரலன்னா கண்டிப்பா அந்த கல்யாணம் நடந்திருக்காது, நாங்களும் கிளம்பி போயிருப்போம் அப்படின்னு சொல்லவும், அப்போ ஜமுனா வந்து எதுவுமே பேசாம இருக்கிறாங்க. அப்போ பத்மா சொல்றாங்க, அவ என்னைக்கு தான் அயலியை வந்து அதாவது நல்லவன்னு சொல்லி ஒத்துக்க போறா, இந்த விஷயத்தை மட்டும் ஒத்துக்கிட்டதுக்கு அவ என்னைக்குமே திருந்தவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ செல்லம்மாவை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க நினைக்கிறாங்க, எப்படியோ இந்த நகை பிரச்சனையிலேருந்து நம்ம பேர் மாட்டாமல் நம்ம போனோமே, அதே பெரிய விஷயம். இந்த நகை பிரச்சனையால் நம்ம தான் இதெல்லாம் எடுத்து வச்சிருந்தோம்னு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், நம்மளை தொலைச்சி கட்டியிருப்பான் இந்த இந்திராணி. எப்படியோ நகை கிடச்சி போச்சுது, இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிட்டோம், அயலியை மாட்ட வைக்கலான்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் கடைசியில் இந்த நகையெல்லாம் நம்ம சிக்கியிருப்போமே, நம்ம தான் நகையெல்லாம் மாற்றி வச்சோன்னு மட்டும் இந்திராணிக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை தொலைச்சி கட்டியிருப்பா. எப்படியோ எல்லா விஷயமும் முடிஞ்சு போச்சுதுப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு செல்லமாக நினைக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து அவங்க ரித்திகாவை வந்து அவங்க அலங்காரம் பண்ணதுக்காக கூட்டிகிட்டு போகவும் இங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க கபிலனை தான் காட்டுறாங்க. அப்போ சரி எப்படியோ நகை கிடச்சி போச்சுது, பிரச்சனை முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கபிலனும் நினைக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா சிவா வந்து அயலி கிட்ட சொல்கிறாங்க, என்ன அயலி சூப்பரான ஒரு அதிகாரியை நான் கூட்டிகிட்டு வந்தேன்னா அப்படின்னு சொல்லும்போது, எங்கேருந்து சீனியர் இவரை கூட்டிகிட்டு வந்தீங்க, நான் வர பயந்துட்டே இருந்தேன், இந்த மாதிரிக்கு கடைசியில் என்னையே வந்து இதில் சிக்க வைப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. நகையை கண்டுபிடிச்சி கொடுக்காட்டாலும் பிரச்சனையாக இருந்துச்சு, அதுக்கும் நான் தான் காரணமாக இருந்தேன். நகையை கண்டுபிடிச்சி கொடுத்ததுக்கு அப்புறமும் நான் தான் காரணமாயிட்டேன். ஆக மொத்தத்தில் நகை காணாமல் போனாலும் அதுக்கு நான் தான் பழிபாவத்தை ஏற்றுக்கிடணும், நகை வந்து கிடைச்சதுக்கு அப்புறமும் அந்த பழியும் நான் தான் சுமந்துக்கிடணும். ஒரு நிமிஷம் நான் பயந்தே போயிட்டேன், எங்கே நகையை கண்டுபிடிச்சி கொடுத்ததுக்கு அப்புறமும் இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாங்களோ சொல்லி நான் பயந்துட்டே இருந்தேன். நல்ல வேலையை நீங்கள் தான் காப்பாத்துறீங்க வழக்கம் போல் அப்படின்னு சொல்லவும் உடனே சிவா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. உன் ஆக மொத்தத்தில் இத்தனை நாள் வரைக்கும் உன் குடும்பத்தில் உள்ளவங்க தான் உன்னை குறை சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னன்னா வந்து மாப்பிள்ளட்டுக்காரங்க குடும்பமும் உன்னை குறை சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுவும் அந்த மாப்பிள்ளோட அம்மா இருக்காங்களே, உங்க சித்தியோட பல மடங்கு மேலே இருப்பாங்க போலுக்கு, அவங்க உன் மேலே எப்படி அபாண்டமா பழிய சுமத்திட்டு இருக்காங்க பாத்தியா, உனக்கு நம்மளும் ஒரு சித்தி கிடையாது ரெண்டு சித்தி போலுக்கு அப்படின்னு சொல்லவும், போங்க சீனியர் உங்களுக்கு வேற வேலை கிடையாது, உங்களுக்கு இதே கிண்டல் ஆகி போச்சுது, நான் வேற பயந்துட்டேன், இந்த கல்யாணம் நின்று போயிருமோன்னு சொல்லிட்டு பயந்துட்டேன். நல்ல வழியா நீங்க வந்து இவரை அழைச்சிட்டு வந்தீங்க, இவரை மட்டும் கரெக்டான நேரத்தில் நீங்க கூட்டிட்டு வரலன்னு வச்சுக்கிடுங்களேன், கையங்காலமா நான் தான் சிக்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி சரி ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அயலி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பத்மா பாட்டியை தான் கட்டுறாங்க. அப்போ அயலி கிட்ட சொல்கிறாங்க, அயலி நீ மட்டும் கரெக்டான நேரத்தில் நகையை எடுத்துகிட்டு வரலன்னா என்ன நடந்திருக்குன்னே தெரியல அப்படிங்கும்போது, அதுதான் கொண்டுட்டு வந்துட்டோம்ல பாட்டி, இன்னும் எதுக்காக நீங்கள் அதை பற்றி பேசணும், நிறைய கல்யாண வேலையெல்லாம் இருக்குது, அதை நான் போய் பார்க்குறேன் அப்படிங்கும்போது, ஆமாம் உனக்கு எப்போவுமே அதுதான், எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு வேலையே செஞ்சுட்டு இரு, கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுத்துறாது அப்படிங்கும்போது, என்ன பாட்டி இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, இது என் தங்கச்சியோட கல்யாணம், எனக்கு இங்கே ரெஸ்ட் இருக்கும், கல்யாணம்னா முடிஞ்சதுக்கப்புறமா தான் ரெஸ்ட் அப்படிங்கும்போது, கல்யாணம் முடிஞ்சால் கூட உன் சித்தியும் உங்கள் அத்தையும் சும்மா விட்டுருவாளோலாம் என்ன, அதுக்கப்புறம் என்ன இங்கே பார்க்குற வேலையை வீட்டில் வந்து பார்க்கணும், ஆக மொத்தத்தில் உனக்கு வேலை தான் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். சரி நீ ஏதாவது சாப்பிட்டியான்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் எனக்கு சாப்பாடுலாம் ஒன்றும் வேண்டாம், அதாவது என் தங்கச்சிக்கு சீக்கிரமாக கல்யாணம் முடிஞ்ச பிறகு நான் நல்லா ஃபுல் கெட்ட கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கல்யாண வேலையை பார்க்குறேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க கல்யாண வேலையெல்லாம் வந்து இழுத்து போட்டு எல்லாம் செஞ்சுட்டு இருக்கவும் அப்போ கபிலனோட ரூமுக்கு வந்து அயலி வர மாதிரி காட்டுறாங்க. அப்போ கபிலனை அவங்க பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அயலி அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே மாதிரிக்கு அயலியை பார்த்ததுமே கபிலன் அதிர்ச்சி அடைகிறாங்க.
உடனே அயலி வந்து கேட்குறாங்க, நீ எதுக்கடா அங்கே வந்திருக்கிற அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அயலி கிட்ட அவங்க கபிலன் சொல்றாங்க, நான் தான் மாப்பிள்ளை, அப்புறம் நான் வராம வேற யார் வரும் அப்படிங்கவும் இது கேட்டதுமே அயலி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது நீ மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா நான் தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லும்போது, அப்போ ஏன் தங்கச்சி நீ தான் கல்யாணம் பண்ணிக்க போறியா அப்படிங்கும்போது, ஓ உனக்கு வந்து ரித்திகா தங்கச்சியா, அப்ப ரித்திகாவோட அக்காவா நீ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாண்டா நான் தான் ரித்திகாவோட அக்கா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் தங்கச்சி கழுத்துலயே தாலி கட்டுறதுக்காக வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அயலி வந்து பலார்னு ஒரு அறைய போடுறாங்க. அப்போ கரெக்டாக ரித்திகா அங்கே வந்துருந்தாங்க. அவங்க பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் கபிலனை வந்து இவ அடிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும், அடுத்ததாக ரித்திகா வந்து இந்த விஷயத்தை வந்து ஜமுனா கிட்ட செல்லம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே பார்த்தோம்னா அதிர்ச்சி அடைகிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ மாப்பிள்ளையை கை நீட்டி நீ அடிச்சிருப்ப அப்படின்னு சொல்லவும், இந்த சத்தம் கேட்டு இந்திராணி அப்புறமா கபிலனோட அப்பா அம்மான்னு எல்லாருமே வந்துருந்தாங்க. வந்ததுமே கேட்குறாங்க என்னாச்சு அப்படிங்கும்போது, இவ மாப்பிள்ளையை அடிச்சுட்டா அப்படிங்கிறாங்க. உடனே இந்திராணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எது கையில் இந்த மாதிரி நீங்க பண்றீங்க, அவன் ஏன் தம்பி ஏன் தம்பி எதுக்காக நீங்க இப்படி அடிச்சீங்கன்னு சொல்லும் போது உடனே வந்து அயலி பார்த்தோம்னா, இவன் வந்து எப்பேற்பட்டவன் நல்லவன் கிடையாது, இவன் ரொம்ப மோசமானவன், இவனும் நானும் காலேஜில் ஒன்றா தான் படித்தோம், இவன் எப்பேற்பட்டவனு நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா ஒரு வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க. அது கபிலன் வந்து சில பெண்களோட அவங்க இருக்கிற மாதிரி இருக்குது. இதை பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே இந்திராணி வந்து அவங்க கேட்குறாங்க, இங்க பாரு கபிலா, அயலி வந்து ஆதாரத்தோட உன்னை காட்டி இருக்கிறாங்க, இதெல்லாம் உண்மையான்னு சொல்லி கேட்கவும் அப்போ கபிலன் எதுவுமே பேசாம தலை குனிஞ்சு நிக்கிறத பார்த்துட்டு அப்போ இந்திராணிக்கு உண்மை தெரிஞ்சிருது, அயலி சொல்றது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு. அப்ப அயலி சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு ஒருத்தனுக்கு என் தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ணதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன், இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே ரித்திகா அப்புறமா ஜமுனா செல்லம்மான்னு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே வந்து கபிலனோட அம்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன இந்திராணி இவ இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்கிறா, நீ அவளை பேச விட்டு நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற அப்படிங்கும் போது உடனே இந்திராணி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க சித்தி, யாருமே இந்த விஷயத்துல நீங்க தலையிடக்கூடாது அப்படிங்கவோ அப்போ ஜமுனா வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க அவ பேச்செல்லாம் நீங்க எடுத்துட்டு இருக்காதீங்க, இந்த கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்னு வந்து ஜமுனா சொல்லவும் அப்ப இந்திராணி வந்து சொல்றாங்க, இல்ல இந்த கல்யாணத்துல யாருமே தலையிட்டு பேசக்கூடாது, இது அயலி மட்டும் தான் முடிவு எடுக்கணும், அயலி வந்து இந்த கல்யாணத்தை நடத்தணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க சம்மதம் சொன்னாங்கன்னா நானும் சம்மதிக்கிறேன், இல்லைன்னா வேண்டான்னு அவங்க நினைச்சிட்டாங்கன்னா இந்த கல்யாணம் வேண்டாம், நம்ம இதோட நிறுத்திடலாம் அப்படின்னு இந்திராணி சொல்லவும் இது கேட்டதுமே ரித்திகா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அயலி வந்து இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்ப ரித்திகா வந்து ஒரு ஆவேசமான ஒரு முடிவு எடுக்கிறாங்க, கபிலன் மட்டும் எனக்கு கிடைக்கலன்னா நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே அயலி வந்து என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி